திருச்சிற்றம்பலம். மனிதன் தெய்வமாக முடியுமா? வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று நம்முடைய தமிழ் மறை பேசுகின்றது. பொதுவாகவே யாராவது ஒரு அடியவர் திருநீறு பூசிக்கொண்டால், ருத்ராக்கம் அணிந்து கொண்டால், சிவபெருமான் மேல் இருக்கக்கூடிய மாறாத பக்தியினால் அவனைப் போலவே தன்னை பாவித்துக் கொண்டு சிவவேடம் தரித்தால் அவனை பார்த்து சமூகம் கேட்கக்கூடியது, மனிதன் எல்லாம் தெய்வமாக முடியாது, நீ என்ன பெரிய கடவுளா, நீ என்ன பெரிய தெய்வமா என்றெல்லாம் கேட்போம். யாராவது ஒரு அடியவர் ஆலயங்களில் தொண்டு செய்தால் அந்த தொண்டினை போற்றாமல் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ என்ன நாயன்மார் ஆயிட முடியுமா, நாயன்மார்களுடைய நிலைக்கு நீ வர முடியுமா, நீ என்ன கண்ணப்ப நாயனார் ஆயிட முடியுமா, நீ என்ன சிறுதொண்ட நாயனார் ஆயிட முடியுமா, 63 நாயன்மார்கள் அவர்களுடைய நிலையை நாம் எப்பொழுதும் அடையவே முடியாது என்றெல்லாம் சொல்லி நம்மை சிறுமைப்படுத்துவதை நாம் பார்க்க முடியும். பொதுவாக இன்றைக்கு சமூகத்தில் வைக்கக்கூடியது நகைச்சுவையாக கூட நிறைய பேர் சொல்வார்கள், நான் கடவுள் இல்லை என்பவனை நம்பலாம், கடவுள் இருக்கின்றது என்பவனை நம்பலாம், ஆனால் நான் தான் கடவுள் என்பவனை ஒருபோதும் நம்பக்கூடாது. இந்த வாசகத்தை பொதுவாக நாம் தற்காலத்தில் பல்வேறு நபர்களிடமிருந்து கேட்க முடியும். அவர்களெல்லாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டியது, சமயம் என்பதனுடைய நோக்கமே மிருகத்தன்மையோடு இருக்கக்கூடிய மனித மனங்களை எல்லாம் வெட்டி சீர்படுத்தி பண்படுத்தி மனித தன்மைக்கு மாற்றி மனித நிலைக்கு வந்த உயிர்களை எல்லாம் தெய்வத்தன்மை அடைய செய்வது தான் சமயத்தினுடைய முக்கியமான பணியே. அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, உயிர்கள் அதாவது மனிதர்கள், தெய்வம், இறைவன் இவற்றிற்கெல்லாம் இருக்கக்கூடிய வேறுபாட்டினை புரிந்து கொள்ள முடியும். இறைவன் என்பவர் வேறு, உயிர்கள் என்பவை வேறு, தெய்வம் என்பவை வேறு. இவைகளுக்கு இருக்கக்கூடிய வேறுபாட்டினை நாம் புரிந்து கொண்டால் அவர்கள் எல்லாம் அவ்வாறு சொல்வதற்கு சாத்தியம் இல்லை. மனிதனாக பிறந்த யாரும் மனிதனாக இறக்கக்கூடாது, அவர்கள் தெய்வ நிலையை அடைந்துதான் இறக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய சமயத்தினுடைய அடிப்படையான கோட்பாடு. யாராவது நல்ல மனமுள்ளவர்கள், உதவிக்கரம் நீட்டக்கூடியவர்கள், ஆபத்தில் இருக்கின்ற பொழுது நம்மை காத்தவர்கள், நம்மோடு அன்போடு நம்முடைய துன்பங்கள் எல்லாம் தோள் கொடுத்து உதவக்கூடியவர்களை நாம் தெய்வம் போல் வந்து எனக்கு உதவினீர்கள் என்று நாம் சொல்வோம். அந்த இடத்தில் அவரை நாம் மனித நிலையில் வைத்து பார்ப்பதில்லை. இறந்து போன பெரியவர்களை, முன்னோர்களை எல்லாம் நாம் தெய்வங்களுக்கு சமமாக வைத்து எண்ணுவோம். அவர்களுடைய உருவப்படங்களை அவர்களுடைய நினைவாக இல்லத்தில் மாட்டி வைத்து தெய்வத்திற்கு செய்வது போல மலர் சூடி தூபதீபம் காட்டி கூட வழிபாடு செய்வோம். ஏன், ஒரு மனிதன் இறந்து விட்டால் உடனே நாம் செய்வது அந்த இறந்து போன சரீரத்தை, உடலை கிடத்தி தெய்வத்திற்கு செய்யக்கூடிய சடங்குகளை எல்லாம் நாம் அந்த பிரேதத்திற்கும் செய்து முறையாக தெய்வத்தை போன்று அவரை பாவித்து இறுதிச் சடங்குகளை எல்லாம் செய்வதை நாம் பார்க்க முடிகின்றது. அதாவது மனிதன் மனிதனாக இருக்கக்கூடாது, தெய்வமாக அவன் ஆக வேண்டும். மனிதன் தெய்வமாக முடியுமா என்றால் கட்டாயம் தெய்வ நிலைக்கு தகுந்தவாறு வாழ்ந்தால் தெய்வமாக முடியும். ஆனால் ஒருபோதும் இறைவனாக ஆக முடியாது. சைவ சித்தாந்த புரிதல் உள்ளவர்கள் அடியவர்களுக்கு நன்றாக இது புரியும். அவன் இவன் ஆனதெல்லாம் அவனருளாலே அன்றி இவன் அவன் ஆகான் என்று உந்தி பர என்றும் இவனே என்று உந்தி பர என்று திருவுந்தியார் அழகாக இதற்கு விளக்கம் சொல்லும். ஒரு மனிதன் தவ முயற்சியினால் சிவமாம் தன்மையை அடைய முடியும். ஆனால் ஒருபோதும் சிவமாக ஆக முடியாது. மனிதன் மனிதன்தான், கடவுள் கடவுள்தான். ஒருபோதும் மனிதன் கடவுளாக ஆக முடியாது. ஆனால் மனிதன் தெய்வமாக முடியும். ஏனென்றால் தெய்வங்கள் வேறு, இறைவன் வேறு, அதாவது கடவுள் வேறு. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர்களை நாம் தெய்வத்திற்கு சமமாக வைத்து போற்ற வேண்டும் என்றே நம்முடைய தமிழ் மறையானது நமக்கு போதிக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் பெரியோர்கள், சான்றோர்கள், குருமார்கள் அல்லது பற்று நீக்கிய துறவிகள் இவர்களையெல்லாம் நாம் தெய்வத்திற்கு சமமாக வைத்து வணங்குகின்றோம். ஆனால் அவர்கள் கூட ஒருபோதும் இறைவனாக ஆகிவிட முடியாது. ஏனென்றால் இறைவன் இறைவன் தான். அவன் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத தன்மையை உடையவன். சித்தத்தை வென்று சித்தத்தை சிவமாக்கி கொண்ட பெரும் சித்தர்கள் கூட சிவமாம் தன்மையை அடைந்தார்கள். அதுவும் அவனுடைய அருளினாலே ஒழிய ஒருபோதும் ஆன்மாவினுடைய முயற்சியினால் மட்டும் ஒரு உயிரானது சிவமாம் தன்மையை அடையாது. அதற்கும் கூட அவன் அருள் வேண்டும். அதுதான் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்று மணிவாசக பெருமான் சொல்கின்றார். எனவே இறைவனுடைய அருள் இருக்கும் பட்சத்தில் நாம் தெய்வீக வாழ்வு, அதாவது பற்றில்லாமல் பிறருக்கு உதவக்கூடிய, எல்லா உயிர்களிலும் சிவத்தை பார்க்கக்கூடிய, எல்லோர் மேலும் எல்லா உயிர்களிலும் அன்பு பாராட்டக்கூடிய ஒரு நிலையில் வாழ்ந்தால் நாமும் தெய்வ நிலைக்கு உயரலாம். நாயன்மார்கள் 63 பேர்களோடு நின்றுவிடவில்லை. 64வதாக உங்களுக்கும் எனக்கும் ஒரு இடம் இருக்கின்றது. ஆனால் நாம் நம்மை மேலும் மேலும் தாழ்த்தி கொண்டு நாம் எல்லாம் அதை செய்ய முடியாது, நாம் எல்லாம் இதை செய்ய முடியாது, நாம் எல்லாம் தெய்வமாக முடியாது என்று நாம் கீழ்நிலைக்கு இறங்குவதோடு அல்லாமல் சிவபக்தியில் உயர்ந்து செல்பவர்களை கூட சமயத்தில் இது போன்ற சொற்களை சொல்லி நாம் அவர்களையும் சிறுமைப்படுத்தி, அவர்களுடைய முயற்சியையும் கொச்சைப்படுத்தி, அவர்களையும் கீழ்நிலைக்கு இழுக்கக்கூடிய செயல்களை பல்வேறு நேரங்களில் செய்கின்றோம். அடியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, நாத்திகர்கள் முழுமையாக நம்மை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், இறை கோட்பாட்டை ஏற்றுக்கொள்ளாதவர்கள். ஆனால் நீர் பூசக்கூடிய அடியவர்களே இவ்வாறெல்லாம் பேசுவதை நாம் தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் கட்டாயமாக இறைவனுடைய அருள் இருக்கும் பட்சத்தில் நீங்களும் நானும் கூட தெய்வ நிலைக்கு உயர முடியும். ஆனால் இறைவனாக ஆக முடியாது.
பதி பதிதான், பசு பசுதான், உயிர்கூட்டங்கள் உயிர்கூட்டங்கள் தான், உயிர்கூட்டங்களுடைய உடையவனான இறைவன் இறைவன் தான். இவைகளில் எந்த மாற்றமும் ஒருபோதும் ஏற்படாது. ஆனால் நீங்களும் நானும் அவன் அருளால் முயன்று இறைநிலையை அடைய, தெய்வ நிலையை அடைய முயற்சி செய்வோம். திருச்சிற்றம்பலம்.